மாயா ஸ்குவாட், மாயா அம்மாவுடைய ஸ்குவாட் வந்து இப்போ ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அது வந்து அடே sleeper cells Vijay Archana fans அப்படின்னு போட்டு என்னடா பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஆமாம், இந்த starting I was not a fan of Maya, நான் வந்து ஸ்டார்டிங்கில் மாயா வந்து ஃபேன் கிடையாது, எனக்கு வந்து மாயாவை பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் eventually I become a fan of Maya and being a proudest fan of her, what is wrong in that அப்படின்றாங்க. ஏன்னா இது வந்து மாயா ஸ்குவாட் எழுதுந்தா இல்லை மாயா எழுதுந்தான்னு தெரில. ஏன்னா அந்த லாங்குவேஜ் பார்க்கும்போது எனக்கு அதுதாங்க தோணுது. ரொம்ப ஒரு கேவலமான ஒரு லாங்குவேஜ் அது. ரொம்ப அவங்க மாயா அங்கே உள்ள பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கும்போது எப்படி பேசியிருந்தாங்களோ அதே மாதிரி ஏய் ஏய் அப்படின்னு பார்த்தீங்களா, அந்த இதுதான் எனக்கு ஞாபகம் வருது. உங்கள் அக்காவை பற்றி போட கண்டென்ட் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து உங்கள் அக்கா உங்கள் அக்கா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஸ்லாங்கில் தான் அது வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணியிருக்கிறது. உங்கள் அக்கா உங்கள் அக்கான்ட்டு அவங்க சொல்கிறது வந்து விஜய் அர்ச்சனாவை பற்றி தான் போல இருக்குது. விஜய் அர்ச்சனா கிடையாது, அவங்க இப்போ பிக் பாஸ் அர்ச்சனா ஆகிட்டாங்க போல இருக்குது. நான் வேணும்னா கண்டென்ட் கலெக்ட் பண்ணி தரவா? ஏன்னா இவங்க கண்டென்ட் கலெக்ட் பண்ணி தராங்களா? ஏன்னா வன்மம் கலெக்ட் பண்ணுறதுல இவங்க வந்து எக்ஸ்பர்ட், வன்மம் தான் கண்டென்ட்னு நினைக்கிறாங்க. சீ போய் பொழப்ப பாருங்கடா அப்படின்னு போட்டிருக்காங்க. சீ போய் சீப்போ, இதெல்லாம் வந்து மாயாவோட டைலாக் தாங்க. இது மாயா போட்ட டைலாக் தான், இது மாயா டைப் பண்ணது தான். நான் உங்களுக்கு கன்ஃபார்ம்டாக சொல்கிறேன். எவ்வளோ வேணால் கூவுங்க, நான் வந்து இப்போ மாயாவுடைய ஃபேனு, மாயாவுடைய சைடில் தான் இருப்பேன், அது இதுன்னு போட்டிருக்காங்க. இது வந்து பிக் பாஸ் முடிஞ்சு இத்தனை நாள் ஆகி கூட இவங்களால அது வந்து வெளியே வர முடியல. ஏன்னா மூணாவது பிளேஸ் ரெட் லைட் கொடுத்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க இல்லைங்களா, அதனால தான் இவங்க ப்ராப்ளம். இதை பாருங்கள், மணி வந்து எப்படி ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஒரு என்ஜாய்மெண்ட்டில் இருக்கிறாருன்ட்டு எவ்வளோ பேர் அவரை ரிசீவ் பண்ணுறாங்க. இதை பற்றியும் வன்மம் கலப்புறாங்க. என்னென்னா அவர் இருக்கிற ஏரியாவில் மக்கள் வந்து சும்மானா பார்க்க வந்துக்கிறாங்க, இப்போ வந்து யார் வந்தாலும் பார்க்க வருவாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா வயித்தெரிச்சல் தாங்க முடியல. ஆனால் விஷ்ணு வந்து ஒரு மாசான சம்பவம் பண்ணார். வெளியே போயிட்டு 10,000 வாலா சரம் வெடிப்பேன்னாரு. அதே மாதிரி மாயா ஜெயிக்கலன்னு உடனே 10,000 சரம் அடிக்கிறாரு. சரியான ஒரு இதுவாக போச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து வயிறு எரிஞ்சின்னு இருக்கும். பிக் பாஸ் முடிஞ்சு போச்சு, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. ஆனால் இந்த மாயா மாதிரி ஆளுங்களுடைய மாயா ஸ்குவாட் இந்த மாதிரி ஆளுங்களுடைய தூண்டுதல்னால இங்கே வெளியே போய் கூட விஷ்ணு மணியெல்லாம் வந்து அவங்க போடுற இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயின்னு இருக்குது. ஆனால் நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட். மாயாவுடைய வன்மம் வந்து என்றைக்குமே நிற்காது. அந்த அம்மா எப்பவும் ஒரு இது சொல்லுவாங்க, சாவு படுக்கையில் இருக்கும்போது கூட மரண படுக்கையில் இருக்கும்போது கூட அப்படின்னு. அதுதான் வந்து எனக்கு அவங்களுடைய ட்வீட்டு அவங்களுடைய ஆக்டிவிட்டியெல்லாம் பார்க்கும்போது ஞாபகம் வருது. பூர்ணிமாவும் மாயாவும் ரொம்ப ஒரு மோசமான ஒரு கேரக்டர், வன்மம் பிடிச்ச கேரக்டர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.